Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பை வந்து சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 31ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை நவமி திதியானது வருது. ஆணி மாதத்தில் வரக்கூடிய நவமி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமைக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. நாளைய திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாளுங்க. பொதுவாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நல்லபடியாக வாழ்ந்து வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கணுங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி யாருக்குமே இருக்கிறது இல்லை. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி உலகத்தில் கணவன் மனைவியாக ஒரு வருஷம் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் புரிந்து நல்லபடியாக வாழ்வதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதுக்கு நாளை நாள் ரொம்ப உகந்த நாளாக வந்திருக்கு. நாளைய இந்த திங்கட்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாளுங்க. இந்த நாளில் சிவன் பார்வதியை வணங்குறவங்களுக்கு சிவன் பார்வதியுடைய அருளால கணவன் மனைவியர் ஒன்றாக வாழக்கூடிய சக்தியானது உண்டாகும். அதனால கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, பிரிந்து வாழ்றவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க நாளை நாள் சிவ பார்வதி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ மறக்காம வழிபாடு வந்து செய்யுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறையும். நாளை நாள் உங்களுக்கே ஒரு விதமான தெம்பானது உண்டாகும். இத்தனை நாள் உங்களுக்கு சோர்வுகள் இருந்ததுனால எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாம நிறைய காரியங்கள் தாமதமாக முடிஞ்சிருக்கும். நிறைய காரியங்கள் நீங்க செய்ய முடியாத நிலையிலையும் இருந்திருக்கும். இந்த மாதிரி இருந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது. நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான சக்தியானது கிடைக்கும். அந்த சக்தியின் மூலியமா மனதளவில் உங்களுக்கு ஒரு தெம்பு உண்டாகும். அந்த தெம்பு உண்டாகிறதோட அடிப்படையில் நீங்கள் எல்லா காரியங்களும் உங்களால் ஜெயிக்க முடியும். நாளை நாள் உங்களுக்கான ஒரு ஜெயிக்கக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். அதே போல் நாளை நாள் உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமைதி உண்டாகும். குடும்பத்தில் இத்தனை நாள் உங்களுக்கு நிறைய வகையில் ப்ராப்ளங்களை பார்த்து அந்த ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணுறதுக்கு ஓடிக்கொண்டே இருந்திருப்பீங்க.
அந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகாமல் ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு மன வருத்தத்தை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்படி தந்தால் உங்கள் விதி மாறப்போகுது. குடும்பத்தில் நாளை நாள் அமைதி உண்டாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரகங்களால் ஏற்பட போகுது. அப்புறம் தடைப்பட்ட பணிகள் நாளை நாள் முடிவு பெறும். ஸோ தடைப்பட்ட பணிகள் நாளை நாள் உங்களுக்கு கண்டிப்பாக முடிவு பெறுங்கிறதே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் உறவினர்களோட வகையில் எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து கிடைக்கும். தாராளமாக உறவினர்களுடைய வகையில் கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கி கொள்ளலாம். அப்புறம் நாளை நாள் பயணங்கள் மேற்கொள்றதுனால மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பயணங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொன்றுமே நாளை நாள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பயணங்கள் நாளை நாள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல் வியாபாரத்தில் கூட தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். ஸோ வியாபாரத்தில் தள்ளி போன எந்த ஒப்பந்தங்களையும் நாளை நாள் முடிக்க முயற்சி செய்யாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. உங்களுடைய ஒப்பந்தங்கள் அத்தனையுமே சாதகமாக அமையும். அதே போல் உங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் பணிபுரியக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் உங்களுக்கு அசதிகள் எல்லாமே வந்து மறையும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு விதமான ஜெயம் உண்டாகக்கூடிய நாள் என்று சொல்லலாம். ஸோ நாளைய உங்களுக்கான நாளில் அதிர்ஷ்டகரமான நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 4, அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது இளஞ்சிவப்பு. நாளை நாள் உங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சோர்வுகள் குறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கும் நாளை தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மற்றவர்கள் தேவைகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அமையும். திட்டமிட்ட காரியங்கள் செய்து முடிக்க முடியும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். மறதி தொடர்பான பிரச்சனை குறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். நிம்மதி மேம்படக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு கிரகங்களானது அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ரிஷபராசி. விலகி நின்றவர்கள் விரும்பி வருவாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார தொடர்பான விஷயங்களை மேன்மை உண்டாகும். எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாள் உங்களுக்கு.
அடுத்ததாக மிதுன ராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உயர்கல்வியில இருந்து வந்த இன்னல்கள் குறையும். தொழில் சார்ந்த முதலீடுகள் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் கைகூடும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். உயர்வு நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக கடகராசி. உறவினர் மற்றும் நண்பர்களோடு மனவிட்டு பேசுனீங்கன்னா மகிழ்வு கிடைக்கும். நீண்ட நாள் எண்ணிய சில பயணங்கள் சிறப்பாக அமையும். வீடு வாகனத்தை சீர் செய்யலாம். சமூக பணிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு உயரும். புதிய பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். அறக்காரியங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகள் ஆர்வம் ஏற்படும். மாற்றம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். நீண்ட நாள் சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய மாற்றம் மற்றும் சிந்தனை மேம்படும். திட்டமிட்ட சில பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். புகழ் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. தவறி போன சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வீட்டுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு மேம்படும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உங்கள் மீது இருந்து வந்த நம்பிக்கையின்மை நீங்கும். கணித தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஊக்கம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததா துளாராசி. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பயனற்ற அலைச்சல்கள் ஏற்படும். தாமதமாக எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். அலுவலக பணிகளில் தாமதம் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். நேர்மறை சிந்தனைகளால் தெளிவு பிறக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சக ராசி. திடீர் பயணங்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஒரு விதமான இறுக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். ரகசியமான சில முதலீடுகள் செய்வதற்கு எண்ணம் அதிகரிக்கும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளும். உடன் பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். மறதி குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. மாமனார் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். பெருமை மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான தேடல் பிறக்கும். வரவுகளில் சற்று கவனமாக இருக்கணும். அனுபவமான பேச்சுக்கள் மூலம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்புக்கான சூழல் அமையும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமாக இருக்குங்க. அடுத்ததாக மீனராசி. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். புதிய செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். எண்ணிய சில பணிகள் அலைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல மாற்றமான சூழல் உண்டாகும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். போட்டி மேம்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.